இறைவனின் தாய் என்ற சிறப்பான நாள், புத்தாண்டின் முதல் நாள் என இரு பெருவிழாக்கள் இறைவனின் நன்மைத்தனத்தையும் அவருக்குள்ள பேரிரக்கத்தையும் நமக்கு எடுத்துரைக்கிறது. ஒரு புதிய ஆண்டை நமக்காக கொடுத்த இறைவன் அதை சிறப்பாக இரு பெரும் கொடைகளை தந்துள்ளார். ஒன்று, எல்லா பெயர்களுக்கும் மேலான வல்லமை உள்ள இயேசுவின் திருநாமம். மற்றொன்று, அன்புடன் என்றும் நம்மை அரவணைத்துக் கொள்ளும் தாய் மரியாளின் உடன்பிறப்பு. இன்றைய முதல் வாசகத்தில் தொடங்கும் இறை ஆசிராக வரும் வார்த்தைகளின் மூலம் உலகின் ஒளியாம் இயேசுவின் திருவொளி ஒளிர்ந்த இடையர்களின் உள்ளத்தைப் போலே நம் உள்ளங்களும் ஒளிர்வதாக. இறை இயேசுவின் தன் தாயாம் அன்னை மரியாளை நமக்கு தாயாக தந்ததின் மூலம் எல்லா இறை ஆசிரும் ஒட்டுமொத்தமாக தரும் அமைதியை நம் அனைவரின் உள்ளங்களில் நிறைவாய் பொழிவதாக. ஆண்டின் முதல் நாளில் அன்னை மரியாளை போல இயேசுவை அனைவருக்கும் வெளிப்படுத்தி இந்த புதிய ஆண்டின் நிறை அமைதியை பெற்றுக்கொள்ள இத்திருப்பலியில் உறக்கமாக ஜெபிப்போம். இறை ஆசிரை நிறைவாக பெறுவோம்.
புத்தாண்டு என்று பிறந்தது, புதிய வாழ்வு நம்மில் இன்று உதயமானது. குயில்கள் இனிய குரல் இசைத்து இசை பாடிட, தோகை விரித்து நல் நடனமாடிட, மகிழ்ந்து பாடுவோம்,
இணைந்து பாடுவோம், இறைவனாசி இனிதை பெற்று வாழ்ந்திடுவோம். மகிழ்ந்து பாடுவோம், இணைந்து பாடுவோம், இறைவனாசி இனிதை பெற்று வாழ்ந்திடுவோம்.
தெரிந்து பெற்று வாழ்ந்திடுவோம். Happy New Year, Happy New Year, Happy, happy, happy New Year, Happy New Year, Happy New Year, Happy New Year, Happy, happy, happy New Year, Happy New Year.
புத்தாண்டு புத்தாண்டு என்று பிறந்தது, புதிய வாழ்வு நம்மில் இன்று உதயமானது.
உதயமானது.
இறைவன் அருள் பொழிந்திடவே
வேண்டிடுவோம், நாம் வேண்டிடுவோம்.
அன்பு அமைதி தங்கிடவே
கூடிடுவோம், கூடிடுவோம்.
நாம் தூய ஆவி கொடைகளை
பெற்றிடுவோம் என்று
பெற்றிடுவோம்.
தூய்மையான வாழ்வினை
வாழ்ந்திடுவோம்,
நாம் வாழ்ந்திடுவோம். நீதியும் நேர்மையும் தழைக்க செய்வோம், இங்கு சமத்துவ படைத்திடுவோம்.
சமுதாயம்
நீதியும் நேர்மையும் தழைக்க செய்வோம், இங்கு சமத்துவ சமுதாயம் படைத்திடுவோம். அகமுகம் மலர வாழ்த்திடுவோம், அகமுகம் மலர வாழ்த்திடுவோம். Happy New Year, Happy New Year, Happy, happy, happy New Year, Happy New Year, Happy New Year, Happy New Year, Happy, happy, happy New Year. புத்தாண்டு புத்தாண்டு இன்று பிறந்தது,
புதிய வாழ்வு நம்மில் இன்று உதயமானது.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
அனைவரும் அமருவோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பலியின் கருத்துக்கள் இப்பொழுது வாசிக்கப்படுகின்றன. முதல் கருத்தாக, இந்த ஊரிலே இருக்கின்ற அனைத்து குடும்பங்களுடைய நலனுக்காகவும் இறைவன் இந்த புதிய ஆண்டிலே நிறைவாக இவர்களை ஆசிர்வதிக்கவும், வேண்டி விரும்பி கேட்கின்ற அனைத்து வரங்களை நிறைவாக தரவும் பாதுகாப்பை தரவும் அவர்களுக்காக வேண்டுவோம். மேலும் இந்த பங்கிலே இருக்கின்ற அனைத்து குடும்பங்களுக்கும் இறைவன் நிறைய ஆசி தர வேண்டும் என்று மன்றாடுவோம்.
மேலும் இந்த திருப்பலியிலே பின்வரும் கருத்துக்களுக்காக ஜெபிப்போம். Dominic, Amalorpamari, John Peter, Gracy, Jovin, Chris, Thrace Raja, Girija, Elvin, Joshi, Solomon Raja, Lily Flora, Jennifer இவர்களது குடும்ப நன்றியாகும். குடும்பத்தில் மரித்த அனைத்து ஆன்மாக்களுடைய இளைப்பாற்றிக்காகவும். பிலவேந்திரன், ஜெசிந்தா கடந்த ஆண்டு முழுவதும் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். அருட்சகோதரர் மரியசூசை தேவாலயத்தில் நிலைக்கவும். எட்வர்ட், சமரசுமரி, ஜெரால், வினோ, சோஃபியா, ஆரோக்கிய கிறிஸ்துராஜா, சலித்மரி, அருட்சகோதரி டயானா, அருட்தந்தை தாச்சியோஸ் இவர்களது குடும்ப நன்றியாகும். பர்னபாஸ், மாசிலாமரி, அந்தோனி அருள் தேவநாதன் இவர்களது குடும்ப நன்றியாகும். வரும் ஆண்டிலே இறைவன் இவர்கள் நிறைவாக ஆஸ்வதிக்கவும். அருள்மரி, அந்தோனி ஜோஸ்ம, Padma, Arul Jackson, Shane Watson, Aship Harrison இவர்களது குடும்ப நன்றியாகும். மோயிசன், வியாகுலமரி, ஆரோன், ஆரோக்கிய செல்வி, அருள் இருதயம், ராஜகலா, பால்ராஜ் தேவி, வில்லியம், சரண்யா இவர்களது குடும்ப நன்றியாகும். மோயிசன் இவருக்கு நல்ல உடல் சுகம் கிடைக்கவும். ஆரோக்கியசாமி, மேரி, சுகுணா, லூதுசாமி, அந்தோனிமா இவர்களது குடும்ப நன்றியாகும். Chinnasamy, Rani Arokiamari, Cyril Das, George, Santosh Mary, father Saminathan இவர்களது குடும்ப நன்றியாகும். ராஜேந்திரன், அந்தோனி இமானுவேல், ரீனா, ஆரோக்கியமரி, சூசைநாதன், அல்பின் மார்க்கேல், ஐரின், மரியாள், லீலா, சகாஷினி, அக்ஷயா, ஆரோக்கிய ஷீலா இவர்களது குடும்ப நன்றியாகும். கடந்த ஆண்டு முழுவதும் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். அருள்தாஸ், சிலுவைமரி, ராஜரத்னம், வியாகுலமரி, ஜெயக்குமார், செசிலி ராணி, ஜஸ்பர், Manikka Selvam, Carmel, Jhansi Rani, Milton, Johnson, Sarathi, Benedict, William, Velankanni, Mousiya, Monisha, Manikandan, Vijay Nirmala, Mugil Anto இவர்களது குடும்ப நன்றியாகும். மணிகண்டன் வெளிநாட்டிலே நல்ல முறையில் இருக்கவும். நட்சத்திரம், மெர்வின், இயேசுமரி, அந்தோனி ராஜா, ஷகிலா, ஜீவிதா இவர்களது குடும்ப நன்றியாகும். சிமியோன் இவரது 8ஆம் ஆண்டு நினைவு ஆண்மேலை பாற்றிக்காகும். மேலும் குடும்பத்தில் இறந்த ராபர்ட், மரிய பாலகன், அம்ரோஸ், நாயகம்மாள், சத்தி சலித்தம்மாள், லூத் ராஜா இவர்களது ஆண்மேலை பாற்றிக்காகும். சவரி குடும்பம், அந்தோனி முத்து, ஆகத்தம்மாள், ஆரோக்கியதாஸ், மல்லிகா, ரோஸ்மரி, தாச்சியோஸ், பிரிசில்லா மரி, அந்தோனி பெஸ்கி, பிரியங்கா, பிரிசில்லா இவர்களது குடும்ப நன்றியாகும். பிரிசில்லாவுக்கு சுகப்பிரசவம் நல்ல முறையில் ஆகவும். மோயிசன், வியாகுலமரி, மோயிசன் உடல் நலம் பெறவும். ஆரோக்கியசாமி, மேரி, மகன்கள் மகள்கள் நன்றியறிதல், அனுசுயா சுகப்பிரசவம் பெற வேண்டிய.
பிரான்சிஸ் லில்லி கமலா குடும்ப கருத்துக்கள் நிறைவேறவும் இந்த ஆண்டு முழுவதும் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். குடும்பத்தில் மரித்த பிலிப்பு, ஆக்னேஸ், அம்மாள், அலெக்ஸ், ஜான் கென்னடி இவர்களது ஆண்மலை பார்ட்டிக்காகவும் அனிதாவிற்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், அந்தோணி முத்து, பவுலின் மேரி, அபினேஷ், ரேஷ்மா இவர்களது குடும்ப நன்றியாகும். பிள்ளைகளின் கல்வி நன்முன்னேற்றத்திற்காகவும் உடல்நலனுக்காகவும் பவுலின் மேரி முழுமையாக உடல் நலம் பெற வேண்டியும், லாசர் அமலோற்பம் மகன்கள், மருமகள், பேரப்பிள்ளைகள் குடும்ப நன்றியாகும் பலியாகும். அனைவரின் உடல் நலனுக்காகவும். அருட்சகோதரி ராணி மற்றும் சகோதரர்கள் சகோதரிகள் அனைவரின் பெயரால் நன்றி பலியாகும். குடும்பத்தினர் உடல் நலனுக்காகவும். குடும்பத்தில் மரித்த மிக்கேல், சௌரியம்மாள், சௌரி, ஞானமாணிக்கம், அமலதாஸ், மரிய லூயிஸ், மேரி, அல்போன்சா மற்றும் அனைவரின் ஆண்மலை பாற்றிக்காகும். Paul Sagayam, Lourdes Mary, Anthony, Arokiyaraj, Jennifer, Gideon, Akshaya, Alex, Vincy, Sunil, Kildoni, Vinod, Jeeriya இவர்கள் நன்றி பலியாகும். எலிசபெத், மரியா ஆனந்த், இருதயமேரி, அருட்தந்தை சேவியர் ஆரோக்கியராஜ், அருட்சகோதரர் Joseph Johnson, Gerald Johnson, Joy, Lourdes Preethi இவர்களது குடும்ப நன்றி பலியாகும். கடந்த ஆண்டு முழுவதும் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். குடும்பத்தில் மரித்த சிமியோன் 8ஆம் ஆண்டு மற்றும் குடும்பத்தில் மரித்த அனைவரது ஆண்மலை பாற்றிக்காகும். தொன்போஸ்கோ, ரபேக்கால், பிரிட்டோ, சுபாஷ் பிரிட்டோ குடும்ப நன்றி அறிதலாகும். குடும்ப கருத்துக்கள் நிறைவேறும். பிள்ளைகளின் கல்வி நலனுக்காகும். Lourdes Marie, Thomas Selvi, Anthony Muthu, Rosly Mary, Aarthi, John Christy இந்த வருடம் முழுவதும் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். ரோஸ்லி மேரி குழந்தை பார்க்க வேண்டியும். குடும்பத்தில் மரித்த லூர்து சாமி இவர்களது ஆண்மலை பாற்றிக்காகும். மார்டின், பவுலின் மேரி, பிலோ ஸ்டான்லி குடும்ப நன்றியாகும். வீடு நல்ல முறையில் கட்டி முடிக்கவும். உடல் நலத்திற்காகவும் குடும்பத்தில் மரித்த ஆரோக்கியதாஸ் ஆண்மலை பாற்றிக்காகும். சின்னப்பன், சலித் மரி, இயேசுதாஸ், அற்புதமரி, சிறில்தாஸ், ஆரோக்கியமரி, யஷ்வந்த் தீபக், அந்தோனி தீபக் குடும்பத்திற்கு வருடம் முழுவதும் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். குடும்ப சமாதானத்திற்காகவும். ராஜரத்தினம், ஜெனிஃபர், அக்சிலியா இவர்களின் மகள் மரிய கிறிஸ்டினா உடல் நலம் பெற வேண்டியும் நல்ல வளம் பெற்று வளரவும். ராஜரத்தினம் நல்ல வேலைவாய்ப்பிற்காகவும் குடும்ப சமாதானத்திற்காகவும். Edward, Samarasumari, Periyanayagam, Joseph, Jaya, Jeeva, Jeffrey, Jennifer இவர்களுக்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். குடும்பத்தில் சமாதானம் மற்றும் பிள்ளைகளின் கல்வி வளர்ச்சிக்காகும். தங்கராஜ், அனிதா குடும்பத்தின் பெயரால் இறைவனது நன்றியாகும். குடும்பத்தில் மரித்த புஷ்பராணி இவர்களது ஆண்மலை பாற்றிக்காகும். அருட்தந்தை ஆல்பர்ட் பெலிஸ் அவர்களது ஆண்மலை பாற்றிக்காகும் மற்றும் மரித்த அனைத்து பணியாளர் ஆன்ம பணியாளர்களுக்காகவும். LL tent house family இவர்களது நன்றியாகும்.
நிக்கோலாஸ் அற்புதமெரி அருள் சகோதரி Carmel Anthony Auxilia Susai Periyanayagam Florence Angela Praveen Anitha மகள்கள் மருமகன்கள் பேரப்பிள்ளைகள் திரேசா மேரிக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆண்டு முழுவதும் செய்த நன்மைகளுக்கு நன்றியாகும். கிறிஸ்துவநாதன் பெர்னத் மேரி ஆண்ட்ரோ சூசைராஜ் மகிமராஜ் லிபியா அற்புத டேவிட் ஆரோக்கிய தீபா கிறிஸ்லின் ஜோஸ்லின் நயனிஷ் விஜய் இவர்களது குடும்ப நன்றியாகும். உடல் நலனுக்காகவும் குடும்ப சமாதானத்திற்காகவும். அருள் ஆல்டின்ராஜ் ஜான்சிராணி ஆஸ்கர் லைரி தோரி குடும்பத்தின் பெயரால் இறைவனுக்கு நன்றியாகும். வருகின்ற ஆண்டிலே இறைவன் இவர்களை ஆசீர்வதிக்கவும். ஆரோக்கியசாமி பெரியநாயகம் செல்வா அருண் மகிமிதா செல்ஃபா மேரி சார்லஸ் செரின் சீமா இவர்களது குடும்ப நன்றியாகும். கடந்த ஆண்டு முழுவதும் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். வருகின்ற ஆண்டிலே இவர்களை ஆசீர்வதிக்கவும். பிரான்சிஸ் கத்திரினால் ஆஸ்கார் பிரவீன் ஆரோக்கிய பிரியா ராபர்ட் ராஜ் அந்தோனி பிரீத்தி விஜய் பேரப்பிள்ளைகள் குடும்பத்திற்கு இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றியாகும். ஆபத்துக்களிலிருந்து காத்த எல்லா வேலைகளுக்காகவும் நன்றியாகும். வருகின்ற ஆண்டில் நல்ல உடல் நலம் வேண்டியும், மகன் ஆஸ்கார் பிரவீனுக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டியும், நல்ல வேலைவாய்ப்பு வேண்டியும், குடும்ப ஒற்றுமைக்காகவும் சமாதானத்திற்காகவும். ரட்சகதாஸ் சூசைமரி பிரின்சி த்ரீஷா இந்த குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். பிறக்கும் ஆண்டிலே இறைவன் ஆசீர்வதிக்கவும். சிமியோன் 8ஆம் ஆண்டு நினைவு ஆண்மலை பாற்றிக்காகும். Agathammal Mariyal Robert Ambrose Nayagam Lucas Raji Mary Alphonsa Maria Louis Sakthi Salath Vithor Arulappan Alangaram இவர்களது ஆண்மலை பாற்றிக்காகவும். மேரி லாரன் சகாயராயன் ரேகா ஷாலினி ஜெனித் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இந்த வருடம் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். பவுல்ராஜ் பவுலினா சாமுவேல் ஜான்சன் ஏனோஷ் குடும்ப நன்றியாகும். கடந்த ஆண்டு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் இந்த ஆண்டு இறைவன் நிறைவான ஆசிரியை வழங்க வேண்டியும். ஆரோக்கியசாமி 12ஆம் ஆண்டு நினைவு ஆண்மலை பாட்டிக்காகவும். அன்னமால் யேசுதாஸ் சௌரியம்மாள் மற்றும் மரித்த அனைவரது ஆத்தும ஈடேற்றத்திற்காகவும். சின்னப்பன் அருட்சகோதரி பெட்சி ஜோ வின்சி ஜோவிடா நிஷா ஜெனித் ஜெர்ஷா இவரது குடும்ப நன்றி அறிதலாகும். குடும்பத்தில் மரித்த கேப்டன் ஆரோக்கியதாஸ் சாமிநாதன் சின்னம்மாள் பிச்சை சவரி சவரியம்மாள் அருள் பிரான்சிஸ் ரெக்ஸ் இவர்களது ஆண்மலை பாட்டிக்காகும். கிளமன் இருதயமேரி மகன்கள் மருமகள் மருமகள் மருமகன் பேரப்பிள்ளைகள் அனைவரின் பெயரால் கடந்த ஆண்டு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். புதிய ஆண்டிலே இறைவன் இவர்களை ஆசீர்வதிக்க வேண்டியும், உடல் உள்ள சுகம் தர வேண்டியும் வீடு கட்டி முடிக்கவும். சவரி குடும்பம் தானியேல் அந்தோனியம்மாள் இவர்கள் குடும்பத்தில் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். அந்தோனியம்மாள் உடல் நலன் பெற்றமைக்காகவும் புனித குழந்தை இயேசுக்கு நன்றியாகவும். Julian Raj, Jayanthi Nirmala, Jude Felix Raj, Jenesh Roslin இந்த ஆண்டு முழுவதும் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும். Aaron Baharamari, Preetha, Kevin Benedict, Riyon Sharmi, Jeffrian Andrea இவர்களது நன்றியாகும். ரியோனா ஷர்மி 15வது பிறந்த நாள் நன்றியாகும். சகாயமரி, பெரிய நாயகி, பெட்ரிக் சஞ்சன், ஜோரியான், அருட்சகோதரி மகிமை ஜான்சி மரியாள், அருட்சகோதர அருட்தந்தை சாலமோன் ராஜான், ஜெயா அன்பரசன், சுகன்யா மேரி, ஆத்விக் ஆண்டனி இவர்களின் குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். மேரி லாரன்ஸ் மாணிக்கம் ஆசிரியர் குடும்பத்தின் பெயரால் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், குடும்பத்தில் உள்ள அனைவரது பெயராலும் இந்த நாள் வரை இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். இந்த புதிய ஆண்டிலே இறைவன் ஆசீர்வதித்ததற்கு நன்றியாகும், ஆசீர்வதிக்கப் போவதற்கு நன்றியாகும். அனைவருக்கும் ஞானத்தையும் கல்வி பயத்தையும் உடல் சுகத்தையும் தந்து ஆசீர்வதிக்க வேண்டியும். ததேயு, எமல்டா, நிரஞ்சன் இவர்களது குடும்ப நன்றியாகவும் இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். மேலும் இந்த கருத்துக்களோடு நமது கருத்துக்களையும் சேர்த்து ஆண்டவரது பாதத்தில் வைத்து மன்றாடுவோம். அனைவரும் எழுந்து நின்று ஆண்டவரே இரக்கமாயிரம் என்று சொல்லி நமது பாவங்களை நினைத்து ஆண்டவரது இரக்கத்தையும் மன்னிப்பையும் வேண்டுவோம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும்
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே.
ஆகையால் எப்பொழுதும் கன்னியான தூய மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
அன்புக்குரியவர்களே, கடந்த ஆண்டு முழுவதும் இறைவன் நம்மோடு வழி நடந்திருக்கிறார், நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், நமக்கு பாதுகாப்பை தந்திருக்கிறார். இந்த தருணங்களுக்காக நன்றி சொல்லுவோம். இன்னும் வருகின்ற ஆண்டிலே இறைவன் புதிய உற்சாகத்தையும் புதிய நினைவலைகளையும் நமக்கு தர வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது வேண்டுவோம். மேலும் கடந்த ஆண்டு இறைவன் கொடுத்த அந்த அருளை நாம் விரயம் செய்ததற்காக அவரிடம் மன்னிப்பு கேட்போம். தனிப்பட்ட விதத்திலே இறைவன் நம் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்திலே தொட்டு இருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார், நன்மைகளை செய்திருக்கிறார், ஆபத்துக்களிலிருந்து காப்பாற்றி இருக்கிறார். இந்த தருணங்களை எல்லாம் மறந்து இறைவனை விட்டு விலகிச் சென்ற அந்த தருணங்களுக்காக மன்னிப்பு கேட்போம். நமது சகோதர சகோதரிகளை புண்படுத்தியதற்காகவும் அவர்களை பாவ வழியிலே இட்டு சென்ற அந்த தருணங்களுக்காகவும் மன்னிப்பு கேட்போம். நமது குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்தெடுக்க ஆண்டவர் நமக்கு பணியை கொடுத்திருக்கிறார், கடமையை கொடுத்திருக்கிறார். இந்த குழந்தைகளுக்கு துர்மாதிரியாக இருந்து அவர்களது உள்ளத்திலே பாவத்தை விதைத்த அந்த தருணங்களுக்காக மன்னிப்பு கேட்போம். நமது உடலை நாமே பலவித துர்க்குணங்களால் அடிமைப்படுத்தி கொண்டு அதை கெடுத்து கொண்டு இருக்கிற தருணங்களுக்காக ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்போம். இன்னும் நாம் இறைவனுக்கு எதிராக என்னென்ன பாவம் செய்திருக்கிறோம் என்று தனிப்பட்ட விதத்திலே நாம் ஒவ்வொருவருக்கும் தெரியும். அவற்றிற்கெல்லாம் மன்னிப்பு கேட்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமென். அன்புக்குரியவர்களே, இது அந்த புதிய ஆண்டிலே நாம் கால் எடுத்து வைக்கப் போகிறோம். இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் இந்த புதிய ஆண்டை கொடுத்திருக்கிறார். அதற்காக நன்றி சொல்லி அந்த ஆண்டவரை புகழ்ந்து உன்னதங்களிலே என்கின்ற கீதத்தை பாடுவோம்.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நன்மனத்தோர்க்கு அமை ஆகுக. உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை
மகிழ்ச்சிப்படுத்துகின்றோம்.